தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான வேலை, ரொம்ப ஈஸியான வேலை. புடலங்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலைப்பருப்பு, பெரிய வெங்காயம் கொஞ்சம், வரமிளகாய் ரெண்டு, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை வந்து குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சிடலாங்க. அதாவது பருப்பு கொஞ்சம் நனையிற மாதிரி இருந்துட்டால் தண்ணி போதும். இதில் வந்து நிறைய உப்பு போட்டுறாதீங்க, சும்மா ஒரு சிட்டிகை ஒரு துணுண்டு போடுங்க போதும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்காக நான் ஆலிவ் ஆயில் வந்து ஒரு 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 ரெண்டு ஒரு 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 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் கூட இல்லைங்க, கால் ஸ்பூன் வச்சுக்கலாங்க. அது பருப்பு பொங்காமல் இருக்கிறதுக்காக. ஒரு மூணு விசில் வந்த பிறகு பார்க்கலாம். புடலங்காய் அரியும் போகும்போது உள்ளே இருக்க இந்த விதையை நீங்கள் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை நீல வாக்கில் அரிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி அரிஞ்சிக்குங்க. ரொம்ப மொத்தமாக வேண்டாம், ரொம்ப மெலிசாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது ஆலிவ் ஆயில் கொஞ்சம் ஊற்றியாச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், பெரிய வெங்காயம். இப்போ தக்காளி போட்டுப்போம். இப்போ தக்காளி நல்லா பச்சை வாசனை போக நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து புடலங்காயை நான் அதில் போடுறேன். புடலங்காயை போட்டாச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காய் வேகட்டும், மூடி வச்சுடுவோம். எந்த பொருளையும் மூடி வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப நல்லது, நமக்கு சமையல் நேரமும் மிச்சமாகும். காய் நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்டு பாருங்க, அப்போ தான் தெரியும் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை அதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்போட இந்த காய் எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் சிம்மில் வச்சுருங்க. அப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க ஒரு அஞ்சே நிமிஷம். புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு தயார். நன்றி.